வணக்கம், இது Kadaikalam. கீழப்பழுவூர் சின்னசாமி தெரிந்து கொள்வோமா? அக்னி குஞ்சொன்று கண்டேன் என்றான் மகாகவி பாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சனவரி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் பழுவூரிலிருந்து மிதிவண்டி ஏறி திருச்சி புகைவண்டி நிலையம் வந்தான் ஒரு சாமி. அவர்தாம் கீழ்ப்பழுவூர் சின்னசாமி. தீயிற்கருகினும் தன் உடலை இரையாக்கி தீக்கரையாய் தமிழ்தம் வாழ்விற்கு செம்மைக்கு வித்திட்டார். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என தீயிற் கருகினும் அக்னி குஞ்சாய் பெருந்தழல் என மொழிப்போருக்கு வித்திட்ட முதற்தியாகியாய் நிலைத்தார். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்திரிட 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 தத்தோம் என்றானே மகாகவி பாரதி. அந்த மகாகவி பாரதியின் வார்த்தை சிற்பிதான் பழுவூர் சின்னசாமி. தெரிந்து கொண்டோமா? நன்றி, வணக்கம். இந்த சேனலை தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.